பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபைன்னக்கும் வமா தஅபுதூன், நிச்சயமாக முஷ்ரிகீன்களே நீங்களும் எதை நீங்கள் வணங்குகின்றீர்களோ அவைகளும், மா அன்தும் அலைஹி பிஃபாத்தினீன், அல்லாஹுவுக்கு எதிராக நீங்கள் எவரையும் வழிகெடுத்து விட முடியாது. யாரை நீங்க வழிகெடுக்க முடியும் அப்படின்னா இல்லா மன்ஹுவ சாலில் ஜஹீம், யார் நரகத்திலே நுழைவானோ அவனை தவிர. நரகத்துக்கு யார் எழுதப்பட்டு விட்டானோ அவனை தான் நீங்க வழிகெடுக்க முடியும். அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களை உங்களால் வழிகெடுத்து விட முடியாது. பிறகு மலக்குகள் கூறுகிறார்கள், வமா மின்னா இல்லா லஹு மகாமும் மஅலூம், நிச்சயமாக எங்களிலே எவரும் இல்லை இல்லா லஹு மகாமும் மஅலூம் என்றாலும் அவருக்கு அறியப்பட்ட ஒரு இடம் இருக்கிறது. வானத்தில் ஒரு இடம் அவங்களுக்காக கொடுக்கப்பட்டு இருக்கிறது. வஇன்னா லனஹனு சாஃபூன், நிச்சயமாக நாங்கள் அணி அணியாக இருக்கின்றோம். வஇன்னா லனஹனுல் முஸப்பிஹூன், நாங்கள் தஸ்பீஹ் செய்து கொண்டு இருக்கிறோம். மலக்குகள் சொல்லக்கூடிய வார்த்தை இந்த மூணு ஆயத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. புதன்கிழமை இது சம்பந்தமான சில விளக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு முன்னால சொல்லப்பட்டது. இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் ஒரு சில விளக்கங்கள். வலீத் இப்னு அப்துல்லா ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த ஆயத்து இறங்குறதுக்கு முன்னால வரையிலும் பார்த்தீங்கன்னா தொழுகையில சஃப்புகள் கிடையாது, எல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு நீங்க தொழுவாங்க. இந்த ஆயத்து இறங்குனதற்கு பிறகுதான் சஃப்பு இருக்கிறதே உருவாக்கப்பட்டது. சஃப்பாக நின்றுதான் தொழுக வேண்டும் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட்டது. ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இகாமத்து சொல்லப்பட்டதற்கு பின்னால் மக்களை முன்னோக்கி உமர் அவர்கள் கூறுவார்களாம், சஃப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள், நேராக நின்று கொள்ளுங்கள், அல்லாஹ் தஆலா உங்களிடத்திலே மலக்குகளினுடைய சஃப்பை போன்ற சஃப்பை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். எப்படியாக அந்த மலக்குகள் கூறுகிறார்கள் அல்லவா, வஇன்னா லனஹ்னு ஸாஃபூன், நாங்கள் அணி அணியாக இருக்கின்றோம், சஃப்பு சஃப்பாக இருக்கின்றோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அதனால அல்லாவும் மலக்குகளை போன்ற சஃப்பை தான் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறான். ஐயா நீங்க முன்னால வாங்க, ஐயா நீங்க பின்னால போங்க அப்படி சொல்லி இப்படி பெருமா இப்படி ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்களை சஃப்புல சரி பண்ணுவாங்க. இது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஒரு பழக்கம். பிறகுதான் அவங்க தொழுகையை வந்து ஆரம்பிப்பாங்க. சஃப்பு இருக்குதே அது ரொம்ப முக்கியமானது தொழுகையில. நான் பல வாட்டி இந்த செய்தியை உங்களுக்கு முன்னால நான் வச்சிருக்கிறேன்.
சேர்ல உட்கார்ந்து தொழுகிறவங்களா இருந்தாலும் சஃப்புல தான் உட்கார்ந்து தொழுவணும். சேருக்குன்னு சொல்லி தனி சஃபெல்லாம் கிடையாது. அவங்களும் இந்த சஃப்புல சேர்ந்து தான் உட்கார்ந்து தொழுவணும். அது வேற விஷயம். சேர்ல உட்கார்ந்து தொழுகிறது கூடுமா கூடாதா, அது வந்து உலமாக்களுக்கு மத்தியில பல விதமான கருத்து வேற்றுமைகள் இருக்கு. ஆனால் சேர்ல தொழுகிறவங்க தனியா ஒரு ஓரமா நின்றுக்கிட்டு தொழுதா அது எப்படி அது சஃப்புல சேரும்? சஃப்புல சேரவே சேராது. இக்காமத்து சொல்லிட்டு போய் தனியா போய் உட்கார்ந்துக்கிட்டா அதுவும் சஃப்புல சேருமா? சேராது, சேரவே சேராது. பாருங்க, தெளிவான முறையில குர்ஆன் ஹதீஸில செய்திகள் சொல்லப்பட்டு இருக்கிறது. கேட்டா உங்களுக்கு நல்லது. நான் பல வாட்டி நான் சொல்லிட்டேன், ஆனா கேட்க மாட்டேங்கிறீங்க. சொல்றது என் கடமை, கேட்டா கேளுங்க, கேட்காட்டி போங்க. சஹீ முஸ்லிமில இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மூன்று விதமான சிறப்புகள் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது வேற யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. அதுல ஒன்னாவது சிறப்பு, எங்களுடைய சஃப்புகளை மலக்குகளின் சஃப்புகளை போல ஆக்கப்பட்டிருக்கிறது. தொழுகையில நம்ம நிற்கக்கூடிய சஃப்பு மலக்குகள் நிற்கக்கூடிய சஃப்பை போன்றது. இது ஒன்னாவது சிறப்பு. ரெண்டாவது சிறப்பு, மொத்த பூமியையும் அல்லாஹ் எனக்கு மஸ்ஜிதாக ஆக்கி கொடுத்திருக்கிறான். எங்க வேண்டுமானாலும் தொழுவலாம் பூமியில. பூமி மொத்தத்தையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இருக்கிறானே மஸ்ஜிதாக ஆக்கி கொடுத்திருக்கிறான். மூன்றாவது சிறப்பு, பூமியினுடைய மண்ணை அல்லாஹ் தாலா எனக்கு சுத்தம் செய்வதற்கு அல்லாஹ் ஆக்கி கொடுத்திருக்கு. தண்ணி இல்லை அப்படின்னா கவலைப்பட வேணாம், மண் இருக்குல்ல, தயமும் செய்யும். இப்படி அல்லாஹ் தாலா இந்த உம்மத்துக்கு தான் இந்த மூன்று விதமான சிறப்புகள் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுத்திருப்பதாக நபி அவங்க சொல்றாங்க. மலக்குகள் இருக்கிறார்களே, அவங்க சொல்றாங்க, வானத்துல எங்களுக்காக இடம் இருக்கிறது, அதே போல நாங்கள் சஃப்பு சஃப்பாக அணி அணியாக இருக்கிறோம். வஇன்னா லநஹ்னுல் முஸப்பிஹூன், நாங்க தஸ்பீஹ் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க அவங்க. அதாவது நாங்க அல்லாவை பரிசுத்தப்படுத்தக்கூடியவர்கள், அல்லாவினுடைய பெருமையை பேசக்கூடியவர்கள், எல்லா விதமான குறைகளை விட்டும் அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்பதை நாங்கள் சொல்லிக்கொண்டே இருப்போம். மலக்குகளாகிய நாங்கள் எல்லாரும் அல்லாவினுடைய அடியார்கள் தான், அல்லாஹ் தாலா இடத்திலே தேவை உடையவர்கள் தான், அல்லாஹ்வுக்கு முன்னால் தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் தான் நாங்கள் அப்படின்னு மலக்குகள் கூறுகிறார்கள். இந்த மூன்று விதமான சிஃபத்துகளும் மலக்குகளினுடைய சிஃபத்தாக இருக்கிறது. இது அவங்க சொல்றாங்க, மலக்குகளே சொல்றாங்க. வஇன்னா லநஹனுல் முஸப்பிஹூன் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு உலமாக்களால இன்னொரு விளக்கமும் சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் தொழுகையிலே இருக்கின்றோம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் அல்லாஹ்வை நினைப்பவர்களாக இருக்கிறோம் அப்படிங்கிறது அதனுடைய கருத்தாக இருக்கு. குர்ஆன்ல இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிற போது, வகால இத்தகதர் ரஹ்மானு வலதா. அந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்லுவான், காஃபிர்கள் கூறுகிறார்கள் அல்லாஹ்வுக்கு குழந்தைகள் இருக்கிறது என்பதாக சொல்லுகிறார்கள். அதான் மலக்குகளை தான் அவங்கன்னா அல்லாஹ்வுடைய பெண் பெண் மக்கள் அப்படின்னு சொல்றாங்களே அவங்க. ஸோ அந்த மாதிரி சொல்றாங்க காஃபிர்கள். அல்லாஹ் தஆலா அதை விட்டும் பரிசுத்தமானவனாக இருக்கிறான். மலக்குகள் அல்லாஹ்வினுடைய சங்கை மிகுந்த அடியார்களாக இருக்கின்றார்கள். அல்லாஹ் என்ன கூறினானோ அதற்கு அவர்கள் முன்னேயும் போக மாட்டாங்க, பின்னேயும் போக மாட்டாங்க. அல்லாஹ் என்ன சொல்றானோ, லா யாசூன் அல்லாஹ மா அமரஹும், அல்லாஹ் கொடுத்த கட்டளைக்கு மாறு செய்ய மாட்டாங்க. வயஃஅலூன மா யுமரூன், என்ன கட்டளை இடப்பட்டதோ அந்த கட்டளையை அவர்கள் நிறைவேற்றுவார்கள். என்ன ஆர்டரோ அதை செய்வாங்க. அவங்க யாருக்காவது சிபாரிசு செய்வதாக இருந்தா கூட அவங்க செய்ய மாட்டாங்க. ரஹ்மான் யாரை பொருந்தி கொண்டானோ அவங்களுக்காக வேண்டி வேண்டுமா வேண்டுமானால் அவங்க சிபாரிசு செய்வாங்க. அல்லாஹ் தாலாவினுடைய அச்சத்தினாலும் பயத்தினாலும் நடுநடுங்கி கொண்டு இருக்கக்கூடியவர்கள் அந்த மலக்குகள். அந்த மலக்குகளிலேயே யாராவது ஒருத்தர், மலக்குகள் என்ன மனிதர்களுக்கும் அதுதான், நான் தான் வணக்கத்துக்கு தகுதியானவன் எவனாவது சொன்னா அவன் நரகத்துக்கு சொந்தக்காரன். அவனை நரகத்துல முக்கி எடுக்கப்படும், நரகத்துல அவனை போட்டு சித்திரவதை செய்யப்படும். இது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் விதித்த விதி. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படித்தான் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அநியாயக்காரர்களினுடைய தண்டனை இதுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் விதித்த விதி இதுதான். அடுத்து அல்லாஹ் தாலா வஇன் கானூ லயகூலூன், அந்த ஆயத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன கூறுகிறான் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் நுபுவத் அவர்களுக்கு கிடைக்கப்பட்டதற்கு முன்னால பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மக்காவாசிகள் அவங்க வந்து சொல்லிக்கொண்டு இருந்தார்கள், எங்களிடத்துல யாராவது நபி வந்தால், எங்களிடத்துல யாராவது இறைவனுடைய பாதையை காட்டி இறைவனுடைய பாதையை போதனை செய்யக்கூடியவர்கள் எங்களிடத்துல வந்தால், எங்களிடத்திலே முன்னோர்களினுடைய வாக்கியாத்துகளை சம்பவங்களை சொல்லி நசீகத்து உபதேசம் செய்யக்கூடியவர்கள் யாராவது எங்களிடத்துல வந்தால், எங்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலே இருந்து ஏதாவது வேதம் கொடுக்கப்பட்டால் நாங்கள் மெய்யாலுமே அதை நாங்கள் இஹ்லாசோடு அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொன்னான்வோ. இன் கானு லயகூலூன் லவ் அன்ன இந்தனா திக்ரம் மினல் அவ்வலீன் லகுன்னா இபாதல்லாஹில் முஹ்லஸீன். இதுல அல்லாஹ் அதைத்தான் சொல்லி காட்டுறான். நாங்க ஏத்துக்குவோம், நாங்க இஹ்லாஸா இருப்போம், எல்லாம் வாய்ஸ் அவுடாலா பேசுனானுவோ.
குர்ஆன்ல இன்னொரு ஆயத்துல அல்லாஹ் சொல்லும் போது வாக்ஸமு பில்லாஹி ஜஹத ஈமானிஹிம், அல்லாஹ் மேல சத்தியமெல்லாம் பண்ணானுங்க. நாங்க வந்து நபி வந்துட்டாருன்னு சொன்னா நாங்க நபி வந்த உடனே நபியை பின்பற்ற ஆரம்பிச்சிருவோம், நபி சொல்றதை நாங்க அப்படியே கேட்டு நடப்போம், ஹிதாயத்தின் பக்கமாக நாங்கள் ஓடோடி வருவோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசினானுவோ. ஆனா எப்போ ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக அல்லாஹ் தஆலா அனுப்பினானோ அப்ப பார்த்தா ஏத்துக்கிறதுக்கு மனசு இல்லை. அப்பையும் ஓடுனானுங்க. எங்க ஓடுனானுங்க? ஏத்துக்க மாட்டோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஓடுனானுவோ. அல்லாஹ் தாலா இருக்கிறானே, அதைத்தான் இன்னொரு ஆயத்துல அன் தகூலு இன்னமா உன்சில, அந்த ஆயத்திலையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த செய்தியைத்தான் அவங்க சொன்னாங்க. ஆசைப்பட்டானுங்க, நபி வரணும் அப்படி இப்படி எல்லாம் ஆசைப்பட்டானுங்க. சரி, அல்லாஹ் தாலா பயகம்பர் ரசூலல்லாவை எல்லாம் கொடுத்தானே, ஏத்துக்கிட்டானுவலா? ஃபகஃபரு பிஹி, அவங்க குஃப்ரு பண்ணாங்க, மறுத்தாங்க, நிராகரித்தார்கள், ஏற்றுக்கொள்ள தயாரில்லை அவங்க. இதனுடைய விபரீதங்கள் என்ன அப்படிங்கிறத ஃபசௌஃப யஅலமுன், வெகு சீக்கிரத்திலே அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். அல்லாஹ் தஆலாவை நிராகரித்ததற்கு என்ன தண்டனை, நபியை பொய்ப்பித்ததற்கு என்ன தண்டனை, இது எல்லாம் ஹிசாப் ஹிசாப் முஜான் லேங்கே ஃபசௌஃப யஅலமூன், அவர்கள் அறிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா கூறுகிறான். பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வலகத் சபக்கத் கலிமத்துனா லிஇபாதினல் முர்சலீன் இன்னஹும் லஹுமுல் மன்சூரூன் வ இன்ன ஜுந்தனா லஹுமுல் காலிபூன். அல்லாஹ்வினுடைய படைதான் எப்பயுமே ஜெயிக்கக்கூடியது, அல்லாஹ்வினுடைய படைக்கு தோல்வியே கிடையாது. அந்த விஷயத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஆயத்துகளிலே அல்லாஹ் பேசுகின்றான். இதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு விளக்கம் சொல்றேன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.